Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்றைக்கி செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேவையான பொருட்கள்: 1 கப் பாசிப்பருப்பு, 2.5 கப் அளவு உடச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். இனிப்பு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் இனிப்பு வேணும்னா இன்னும் சேர்த்து அரை கப் எடுத்துக்கோங்க. அரை கப் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கேன். அரை கப் ரவை, அரை கப் நெய், அரை கப் துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சுக்கலாம். இதில் பாசிப்பருப்பு சேர்த்துட்டு மிதமான தீயில் பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கலாம். வறுக்கும் போதே பருப்போட வாசம் வீடு ஃபுல்லாக மணக்கும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், கோல்டன் கலர் வந்துருச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் இதில் தண்ணி ஊற்றிட்டு ஒரு 4-5 டைம் நல்லா கழுவிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துட்டு 1 கப் அளவு பாசிப்பருப்புக்கு 2 கப் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கரெக்டாக இருக்கும். ஊற்றிட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்தோம்னா இந்த மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கும். கரண்டி வச்சு நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லாவே நசுங்கி வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு போதும். இப்போ ஒரு சாஸ்பேனில் நம்ம எடுத்து வச்சுருக்க 2.5 கப் அளவு வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இதுக்கு 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். வெல்லம் வந்து பாவு காய்ச்சணுங்கிற அளவுக்கு இல்லை, நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். நல்லா வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சிடலாம். இதுக்கு 1 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் எடுத்திருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். இதில் 1/4 கப் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வாசனை இல்லாத எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம் நீங்கள். 1/4 கப் அளவு நெய் சேர்த்துட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரை கப் ரவை சேர்த்துக்கிட்டு நல்லா வறுத்துக்கலாம். நெய்லேயே ரவை நல்லா வெந்து வரட்டும். இப்போ அரை கப் அளவு துருவன தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி எண்ணெயிலேயே வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்க பாசிப்பருப்பை இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுக்கலாம், இல்லைன்னா கெட்டி பட்டுரும். பாருங்கள், இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்க வெள்ளை தண்ணியில் கொஞ்சமாக சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுக்கலாம், இல்லைன்னா கட்டி பட்டுரும். ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஃபைனலாக நல்லா அவுட்புட் கிடைக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்க எல்லா வெள்ளை தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கைவிடாமல் கலக்கிக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், முதல் தண்ணியாட்டம் இருந்தது, இப்போ இந்த பதத்துக்கு வந்திருக்கு. நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு நெய் சேர்த்து செய்கிறோமோ அந்த அளவுக்கு ஸ்வீட் சூப்பராக வரும். அதிகமாக நெய் ஊற்றி தான் செய்வாங்க. நெய்லேயும் தனியாக செய்யலாம், இல்லைன்னா எண்ணெயும் நெய்யும் சேர்த்து செய்வாங்க, இல்லை வெறும் எண்ணெயிலையும் செய்யலாம், உங்கள் விருப்பம். வாசனைக்காக ஏலக்காய் தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், கெட்டி பதம் வந்துருச்சு. கரெக்டான பதம் வந்துருச்சு. நம்ம நெய்யில் முந்திரி பருப்பை வறுத்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரை ரெடி ஆகிடுச்சு. ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு. பாசிப்பருப்பு, வெல்லம், தேங்காய் துருவல், முந்திரி பருப்பு எல்லாமே ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ஸாக இருக்குது. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல, எப்படி எடுத்து வச்சோன்னே அழகாக வருதுன்ட்டு. சாப்பிடவும் சூப்பராக இருந்ததுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.